G Tamil, இது உண்மையின் குரல்.
வணக்கம். G Tamil செய்திகள் வாசிப்பது உங்கள் கோமலா ஸ்ரீதர். ராணிப்பேட்டையில் பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் மறைவிற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் வீரவணக்க நினைவஞ்சலி. ராணிப்பேட்டை மாவட்டம் முத்துக்கடை பேருந்து நிலையத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாவட்ட செயலாளர் ரமேஷ் கண்ணா தலைமையில் சென்னையில் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டிக்கும் வகையில் விடுதலை சிறுத்தை கட்சியினர் வீரவணக்க நினைவஞ்சலி செலுத்தப்பட்டது. மேலும் படுகொலை சம்பவத்தை கண்டிக்கும் விதமாக கண்டன கோஷங்களை எழுப்பியதோடு உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடித்து உடனடியாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டன. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாவட்ட, ஒன்றிய, நகர பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பி ஆம்ஸ்ட்ராங் திருவுருவப் படத்திற்கு அஞ்சலி செலுத்தினர்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சமுதாயத்தின் போராளி அன்பு தளபதி ஆம்ஸ்ட்ராங்கிற்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.